ஒரு ரெப்யூட்டட் ஜேர்னலிஸ்ட்ஸ் வந்து இப்படி பண்ண மாட்டாங்க. நான் பிஸ்மியா இருந்தாலும் சரி, அந்தனா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே எனக்கு பல வருஷ பழக்கம். அவங்களோட வே ஆஃப் இது பார்த்தீங்கன்னா, யூடியூப்லேயே நல்லா சம்பாதிக்கிறாங்க. இது இல்லாமல் இன்டர்வியூஸ் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அந்த நிர்பந்தமே இல்லை. யோகி பாபு அதை நிரூபிச்சாகணும். இவர் எப்படி சொல்றாரு, அந்த ரெக்கார்டிங்ஸ் காட்டுங்க, இல்லைனா முருகன் கோயிலில் வந்து சத்தியம் பண்ணுங்க, குடும்பம் நீங்க குடும்பத்தோட வாங்க, நானும் குடும்பத்தோட வர்றேன்லாம் சொல்லிட்டாங்க. அஜித் வந்து இவர் வந்து don't touch மீன்னு சொன்னாரு, அதை வந்து யோகி பாபுவே தான் எங்க கிட்ட சொன்னாருன்று. ஒண்ணு, ரெண்டு பேருமே ரெண்டு தரப்புலையும் அவங்க நியாயத்தை நிரூபிச்சாகணும். இல்லைன்னா இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுறணும். யோகி பாபுக்கு கண்டிப்பா மீடியாவோட உதவி தேவை. இந்த மாதிரி மீடியாவை குற்றச்சாட்டிகிட்டே இருந்தாருன்னா மீடியாவோட என்னைக்காவது ஒரு நாள் உதவி அவருக்கு நின்று போக வாய்ப்பு இருக்கு. இந்த நேரத்துல இப்படி ஒரு புகார் வந்து கிளம்புறது வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கே பெரிய கெட்ட பேர் தான். இப்போ டோட்டலாக கூண்டோட அவங்க விலகியிருக்காங்க மோகன்லால் அண்டு கமிட்டிஸு. ஆனால் ஒரு மூணு பேர் மட்டும் விலகலை. இந்த மாதிரி தொடர்ச்சியாக புகார் வந்துட்டு ஹேமா கமிட்டி அந்த வெளியிட்டிருக்காங்க. அங்கேயோட நிற்கிறது இல்லை, எல்லா இடத்துலையும் தமிழ் இண்டஸ்ட்ரியிலே இருக்கு. ஷக்கீலா பேசியிருக்காங்க, இப்போ ஸ்ரீரெட்டி திரும்ப பேசியிருக்காங்க இப்போ விஷாலோட கருத்துக்கு.
மலையாளம் இண்டஸ்ட்ரியிலேயே இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறப்போ அப்ப தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து எல்லாருமே சேஃபா இருக்காங்க இல்லையா?
<laughs> தமிழ் இண்டஸ்ட்ரியில இதோட அதிகம் இருக்கு. ஏன்னா விஷால் இப்போ சொன்னார் செருப்பால அடிங்கன்ட்டு, அதுக்கு ஸ்ரீரெட்டி பதில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி விஷால் மட்டும் இல்லை, உதயநிதி வரைக்கும் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
Study M B B S in Armenia, just three point five lakh per year. Don't miss this admission closing soon. Contact A J Peniel International.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட இருப்பது பத்திரிகையாளர் உமார் முக்தார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
cinema industry யில வந்து இப்போ வந்து நிறைய சர்ச்சைகள் வந்து போயிட்டு இருக்கு.
ஆமாம்
அதுல ஒண்ணுதான் வந்து யோகி பாபு. bismi அவர்கள் வந்து யோகி பாபுக்கு கால் பண்ணிருந்தாகவும் அவர் வந்து கால் அட்டன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
என்னதான் அந்த சர்ச்சை?
இல்லை, இது வந்து இவர் சொல்கிறது வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டு. ஏன்னா மீடியாவுக்கு வந்து மீடியாவுக்கு பணம் கொடுக்குறாங்க கொடுக்கலங்கிறது வந்து ப்ரொடியூசரு, ப்ரீஆர்ஓ அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஆடியோ லான்ச்சும் சரி, ப்ரெஸ் மீட்டும் சரி, எல்லாத்துலேயுமே நீங்கள் தான் கூப்பிட்டு நீங்கள் தான் எல்லாத்தையும் பண்ணுறீங்க. ஆனால் இவர் சொல்கிற குற்றச்சாட்டு வந்து நாங்கள் வந்து நீங்கள் கவனிக்காததுனால நாங்கள் எல்லாத்தையும் உங்களை பற்றி தப்பாக பேசுவோம் அப்படிங்கிறது வந்து பெரிய குற்றச்சாட்டு. ஒரு ரெப்யூட்டட் ஜேர்னலிஸ்ட்ஸ் வந்து இப்படி பண்ண மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. நான் பிஸ்மியாக இருந்தாலும் சரி, அந்தனா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே எனக்கு பல வருஷ பழக்கம். அவங்களோட வே ஆஃப் இது பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த யூடியூப்லேயே நல்லா சம்பாதிக்கிறாங்க. இது இல்லாமல் இன்டர்வியூஸ் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அந்த நிர்பந்தமே இல்லை, அவங்க அப்படி பண்ணணுன்ட்டு ஒரு தேவை இல்லை. ஆனால் இவர் சொல்கிறது வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. இவர் பக்கமும் நம்ம பேச முடியாது, இப்போ இவர் பக்கமும் பேச முடியாது. இப்போ நடுவில் நம்ம இதை விவாதிக்கணும்னா இப்போ ரெண்டு பேர் தரப்புலையும் அவங்க தான் உண்மையை சொல்லி ஆகணும். ஒன்று இவர் யோகி பாபு அதை நிரூபிச்சாகணும். இவர் எப்படி சொல்றாரு, அந்த ரெக்கார்டிங்ஸ் காட்டுங்க, இல்லைனா முருகன் கோயிலில் வந்து சத்தியம் பண்ணுங்க, குடும்பம் நீங்கள் குடும்பத்தோட வாங்க, நானும் குடும்பத்தோட வர்றேன்லாம் சொல்லிடுறாங்க. ஒன்று அவர் அங்கே நிரூபிக்கணும். இன்னொரு இவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அஜித் வந்து இவர் வந்து don't touch மீன்னு சொன்னாரு, அதை வந்து யோகி பாபுவே தான் எங்ககிட்ட சொன்னாருன்று. இப்போ இவங்க தரப்புலையும் ஒரு இது இருக்கு, இவர் யோகி பாபு இவர்கிட்ட சொன்னாராங்கிறத வந்து இவர் நிரூபிச்சாகணும். இப்போ ஒன்று ரெண்டு பேருமே ரெண்டு தரப்புலையும் அவங்க நியாயத்தை நிரூபிச்சாகணும். இல்லைன்னா இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுறணும்.
யோகி பாபுவும் பேசினாதான் இதுக்கான தெளிவு வந்து கண்டிப்பா கிடைக்கும்.
ஆ ஆமா. அவர் ஒரே ஒரு ஃபோட்டோவை போட்டு அது கடந்து போயிட்டாரு. இது எனக்கு இதுக்கு மேல இந்த பிரச்சனையை வளர்க்க வேணாம்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ரெண்டு பேருக்குமே வேற வேற வேலை இருக்கு. சரி, யாரோட உதவியும் யாருக்கும் எப்போதுமே தேவையில்லைன்னே சொல்ல முடியாது. யோகி பாபுக்கு கண்டிப்பா மீடியாவோட உதவி தேவை. இந்த மாதிரி மீடியாவை குற்றச்சாட்டிக்கிட்டே இருந்தாருன்னா மீடியாவோட என்னைக்காவது ஒரு நாள் உதவி அவருக்கு நின்று போக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தான் இவங்களுக்கும் சினிமாக்காரங்க உதவி தேவை. ஏன்னா இவ உள்ளே இருந்து சோர்ஸ் எடுத்து தான் இவங்க சொல்றாங்க, உள்ள சினிமாக்காரங்க கொடுக்குற தகவலில் தான் சொல்றாங்க. ஒருவேளை இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து பெருசாகி அதன் மூலமா சோர்ஸ் கிடைக்காம போயிட்டா இவங்களுக்கும் பிரச்சனை. ஸோ ரெண்டு தரப்புமே இதை விட்டுட்டு அடுத்தடுத்த வேலையை பார்க்க போகலான்னு தான் என்னோட கருத்து. இப்போ
ஏன்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு பேருமே வந்து ஒரு ஹை பொசிஷன்ல தான் இருக்காங்க.
ஆமா
யோகி பாபு அவர்கள் வந்து டவுன்ல இருந்து இப்போ நல்லா ஒரு ஹை பொசிஷனுக்கு வந்திருக்காரு. ஒவ்வொரு படத்துலயும் வந்து பெரிய பெரிய ஆக்டிங்லாம் நடந்துட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
ஸோ இந்த டைம்ல இந்த மாதிரி சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அவர் bismi அவர்கள் சொல்ற விஷயங்கள் உண்மையா அப்படின்றதான் எல்லாருக்குமே இப்போ டவுட். ஏன்னா அதுதான் வந்து உங்ககிட்ட நாங்களும் கேட்டுட்டு இருக்கோம்.
இல்ல bismi சொல்றது உண்மையான அதான் அது பிஸ்மிட்ட பழகுனவங்க கிட்ட ஓரளவுக்கு எனக்கும் பழக்கம் இருக்கு, நான் ரொம்ப வருஷமா. ஆனா அவர் சொல்றது பக்கம் பா பார்த்தீங்கன்னா எனக்கு உண்மை மாதிரி தான் தெரியுது. ஆனா இவர் ஓப்பனா சொல்லியிருக்கலாமே, யார் அப்படி கேட்டாங்க, கூட ஒரு நடிகர் இருக்காருன்னு சொல்றாரு அவர் யோகி பாபு. கூட ஒரு நடிகர் இருந்தாரு, அவருக்கும் தெரியும்னாரு. அப்ப அந்த நடிகரை வந்து சொல்லணும். இவர் ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் இது நிரூபிச்சாகணும். அப்பதான் இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும்னு நினைக்கிறேன்.
இது ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து இப்போ சமீபத்துல மலையாள இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய பரபரப்பான விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு.
ஆமா
ஸோ அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஆமா. அந்த மலையாள இண்டஸ்ட்ரி இப்போதான் அது வெளி மலையாள இண்டஸ்ட்ரி பழைய இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அடல்ட்ஸ் ஃபிலிமாக வந்து இருந்துச்சு ஒரு இது கட்டத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டாப்பில் வந்து மலையாள இண்டஸ்ட்ரி இருக்குது. அதாவது அவங்களோட வாழ்வியல் சார்ந்த படங்கள், நல்ல நல்ல கதைகள், சூப்பராக இண்டஸ்ட்ரி வந்துக்கிட்டு இருந்தது. தமிழ் படங்களோட போட்டி போடுற அளவுக்கு இண்டஸ்ட்ரி வளர்ந்துக்கிட்டு இருந்தது. அதுவும் தமிழ்நாட்டிலேயே வந்து தமிழ் படங்களை அடிச்சுட்டு இந்த படம் ஓடுற அளவுக்கு வந்துக்கிட்டு இருந்தது. இந்த நேரத்தில் இப்படி ஒரு புகார் வந்து கிளம்புறது வந்து அந்த இண்டஸ்ட்ரிக்கே பெரிய கெட்ட பேர் தான். இப்போ டோட்டலாக கூண்டோட அவங்க விலகியிருக்காங்க, மோகன்லால் அண்டு கமிட்டிஸு. ஆனால் ஒரு மூணு பேர் மட்டும் விலகலை, நாங்கள் தப்பு பண்ணலை, நாங்கள் ஏன் விலகணுன்றாங்க. அது இல்லாமல் ஒரு எம்எல்ஏ வேற முகேஷ், அவர் மேலேயும் ஒரு புகார் இருக்குது, அவரும் நடிகராக இருக்காரு. இந்த மாதிரி தொடர்ச்சியாக புகார் வந்துட்டு ஹேமா கமிட்டி அந்த வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இது அங்கேயோட நிற்கிறது இல்லை, எல்லா இடத்துலையும் தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் இருக்குது இது. அது கூட இவங்க பேசியிருக்காங்க, குட்டி பத்மினி பேசியிருக்காங்க, ஷக்கீலா பேசியிருக்காங்க, இப்போ ஸ்ரீரெட்டி திரும்ப பேசியிருக்காங்க இப்போ விஷாலோட கருத்துக்கு.
இப்ப அந்த ஹேமா கமிட்டில இருந்து ஒவ்வொரு நடிகைகளும் வந்து வெளியே சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அம்மா கமிட்டில இருந்து எல்லாருமே வந்து வெளியே வந்து ஒரு சந்தேகமா தான் இருக்கு. அப்போ கண்டிப்பா இவங்க மேல தப்பு இருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட் இருக்கு. அதை பத்தி என்ன சொல்லுங்க?
ஆமாம், கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா cinema industry பொறுத்த வரைக்கும் சினிமாவும் சரி பொலிட்டிக்கலும் சரி ரெண்டுமே இந்த விஷயத்தில் வந்து அவங்கள இது பண்ணவே முடியாது. இந்த புகார் வந்து எப்போ பார்த்தாலும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது மீட்டூன்னு ஒரு புகார் ச கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, சில வருடங்களுக்கு முன்னாடி கிளம்புச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தர் வந்து வெளிவர்றதுனால இந்த புகார்கள்லாம் வருது. இந்த ஆனால் இது ஒட்டுமொத்தமாக அழிக்கவே முடியாது. அது இல்லாமல் இல்லைன்னு சொல்ல முடியாது. மோகன்லால் ஆரம்பித்து எல்லாருமே பதவி விலகுறான்னா எல்லாருக்குள்ளேயும் அந்த இது இருக்க தான் செய்யுது. அது இந்த இண்டஸ்ட்ரின்னு இல்லை, எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இருக்க தான் செய்யுது. இது இந்த இந்த நடிகர் அந்த நடிகர் நம்ம பேர் சொல்ல விரும்பலை. ஆனால் டாப் டு பாட்டம் எல்லா நடிகர்கள்ட்டையும் இந்த இது இருக்குது, பழக்கம் இருக்குது. நடிகர்கள் மட்டும் இல்லை, ப்ரொடியூசர், டைரக்டர்ஸு எல்லாருமே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு அப்படிங்கிறது வந்து சினி ஃபீல்டு நீங்கள் போனாலே, ஒரு லேடிங்கிற சினி ஃபீல்டுக்கு போனாலே இந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. இது நம்ம மறுக்கவே முடியாது. அதனால் இதில் பேர் சொல்கிற அளவுக்குலாம் தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியாது. ஆனால் ஒட்டுமொத்தமாக எல்லார் மத்தியிலையும் இந்த புகார் இருக்குது, உண்மைதான்.
மலையாளம் இண்டஸ்ட்ரியிலேயே இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறப்போ அப்ப தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து எல்லாருமே சேஃபா இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs> தமிழ் இண்டஸ்ட்ரியில இதை விட அதிகம் இருக்குது. ஏன்னா விஷால் இப்போ சொன்னார் செருப்பால் அடிக்கேன்ட்டு, அதுக்கு ஸ்ரீரெட்டி பதில் கொடுத்துருக்காங்க. ஓ மேலேயே என்கிட்ட எங்கிட்ட நிறைய செருப்பு இருக்குது, நான் வேணா தர்றேன் அப்படிலாம் பயங்கரமாக பேசுகிறாங்க அவங்களும். ஏன்னா அவங்க ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி விஷால் மட்டும் இல்லை, உதயநிதி வரைக்கும் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இவங்கெல்லாம் என்கிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணாங்க அப்படின்ட்டுலாம். ஆனால் அது வரைக்கும் அவங்க தடை பண்ணிட்டாங்களே தவிர போலீஸ் எந்த ஆக்ஷன் எடுக்கலை. ஒரு சாதாரண ஒரு பொண்ணு ஒரு புகார் கொடுத்தா இப்போ நீதிமன்றம் என்ன சொல்லும், அவங்களோட பொண்ணோட வாக்கு மூலமே போதும், அதுக்கான ப்ரூஃப் எவிடன்ஸ் எதுவுமே தேவையில்லை. ஆனால் ஒரு நடிகைன்னு வரும்போது, இந்த ஆக்ட்ரஸ்னு வரும்போது அதுக்கு வந்து ப்ரூஃப் கேட்குறாங்க. என்ன ப்ரூஃப் கொடுக்க முடியும்? அவங்களோட வாக்கு மூலம் தான் ப்ரூஃப், அதை வச்சு தான் அவங்க ஆக்ஷன் எடுக்கணும். அதனால தமிழ் சினிமாவிலையும் இருக்குது. குட்டி பத்மினி இப்போ பேசியிருக்காங்க, அதே மாதிரி ஊர்வசி பேசியிருக்காங்க, பிக் பாஸ்ல வந்தாங்கல்ல அன்னைக்கு, அவங்க பிக் பாஸ்ல ஓப்பனாக பேசியிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு இது வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா ப்ரொடியூசர்ஸ், நடிகர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தால் தான் உண்டு.
இப்போ இந்த ஹேமா கமிட்டி மாதிரி வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு கமிட்டி கொண்டு வந்து ரிப்போர்ட் எடுத்தாங்கன்னா கண்டிப்பா இன்னும் பல நடிகர்கள் மாட்டுவாங்க.
ஆமாம், அந்த ரிப்போர்ட்டு எப்படி எடுக்கணும்னா, இவங்க வந்து யார் புகார் கொடுக்க வர்றாங்களோ அவங்களோட விவரங்களை வந்து வெளியிடக்கூடாது. அதில் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். அப்படி இருந்தாங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேர் வந்து புகார் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. மீடியாவிலையும் கசிய விடக்கூடாது, அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா அவங்களோட கேரியர் பாதிக்கப்படும். இப்போ ஸ்ரீரெட்டி மாதிரி இப்போ தடை பண்ண மாதிரி இப்போ மலையாள இண்டஸ்ட்ரியில் இவங்களை பார்வதி அவங்கள இப்போ கூடிய சீக்கிரம் தடை பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அஃபிஷியல் இல்லாமல் அன்அஃபிஷியலாக தடை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா படத்துலேருந்தும் அவங்கள இது பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும்னா அவங்களோட தனிப்பட்ட இது வந்து ப வெளியில கசியக்கூடாது. யார் புகார் தராங்களோ அது வந்து வெளியில கசியாம பார்த்துக்கணும்.
ஏன்னா இப்போ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு வார்த்தை தான் வந்து ரொம்ப கடுமையா இருக்கு எல்லாருக்குமே. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் என்னைக்கு தான் சார் இல்லாம போகும்?
ஆமா.
தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், இல்ல மோரோவர் எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே வந்து எப்படி இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாம போகும்?
அது ஆண்களோட மனநிலையை தான் மாறணும் எனக்கு தெரிஞ்சு. நான் பெண்களையும் குற்றம் சொல்ல முடியாது. ஆனா அதுக்கு மியூச்சுவலா இவங்க ஒத்துக்கிறாங்க அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. அது கோர்ட்டும் ஒன்றும் சொல்ல முடியாது, யாருமே எதுவும் சொல்ல முடியாது. இவங்க கேட்குறாங்க, இவங்க ஒத்துக்கிறாங்க அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. இவங்க வலுக்கட்டாயமா ஒன்று பண்றது தான் இங்க பிரச்சனையா வருது. அதனால இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஒழியணும்னா ஆண்களோட மனநிலை மாறணும் எனக்கு தெரிஞ்சு.
ஏன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றது தான் வந்து இப்போ பரபரப்பாகவே ஃபுல்லாவே போயிட்டு இருக்கு. டெய்லி நம்ம நியூஸஸ் பார்த்தாலுமே ஒவ்வொரு விஷயம் வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடந்துட்டே இருக்கு.
ஆமா.
அதே மாதிரி தான் இப்போ திருச்சியில வந்து என்ஐடில ஒரு சம்பவம் நடந்தது.
ம்.
அந்த சம்பவத்தை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
ஆமா. என்ஐடில அது வந்து தனியார் ஊழியர், அது ஒப்பந்த ஊழியர், அது எலக்ட்ரிஷியன் சொல்றாங்க. அவர் வந்து உள்ள வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஏதோ நடந்திருக்கு, பா பாலியல் பலாத்காரம் பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு அப்படின்றாங்க. ஆனா அந்த திருச்சி எஸ்பி வருண்குமார் வந்து நல்ல கரெக்டான ஒரு ஆஃபீஸரு. அது கரெக்டான டயத்துக்கு வந்து எல்லாரையும் பேசி அவங்கள மன்னிப்பு கேட்க வச்சு அந்த பிரச்சனையை சுமூகமாக முடிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அவரே நேரில் ஹாஸ்டலுக்கு போயிட்டு லே லேடி கான்ஸ்டபிள்ஸ்லாம் அனுப்பி என்னென்ன பிரச்சனை இருக்குன்ட்டு எழுதி வாங்கியிருக்காரு, எல்லார்ட்டையும் கைப்பட எழுதி வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த வார்டன் பேபி அவங்க வந்து அவங்க மேலே தான் குற்றச்சாட்டு. ஏன்னா பொண்ணுங்க மேலே தான் இவ அந்த பேபி வந்து புகார் சொல்லியிருக்காங்க, இவங்க ட்ரெஸ் சரியாக பண்ணல அப்படின்லாம்.
ஆமா,
அதுக்கு வந்து அவங்க மன்னிப்பு கேட்டிருக்காங்க. மன்னிப்பு கேட்டு இன்னைக்கு பதவியும் விலகிருக்காங்க, ராஜினாமா பண்ணிட்டு அவங்க போயிட்டாங்க. இதே மாதிரி தொடர்ச்சியாக இது என்ஐடின்னு மட்டும் இல்லை, எல்லா காலேஜஸ்லையும் நடக்குது. சினிமா, பாலிடிக்ஸு, எஜுகேஷன், கொல்கத்தாவில் நடந்தது.
கொல்கத்தால நடந்த ஒரு சம்பவம்.
இன்னைக்கு சிஎம் பதவி விலகணுன்ட்டு பிஜேபி பெண்கள்லாம் போராடுறாங்க. ஆனால் இது வந்து நிறுத்தணும் அப்படின்னா இது வந்து ஒரு தனி மனிதரால் ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கான கடுமையான சட்டங்கள் வேணும். மம்தா பானர்ஜியும் மோடிகிட்ட கேட்டிருக்காங்க, கடிதம் எழுதியிருக்காங்க, கடுமையான சட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்ட்டு. அதனால இது மத்திய அரசு நினைக்கணும், மாநில அரசு நினைக்கணும். அது இல்லாமல் தனிப்பட்ட ஒரு நபர் நினைக்க வேண்டியது முடிவு.
எந்த மாதிரி சட்டங்கள் வந்து எடுத்துட்டு வரணும் சார்? எந்த மாதிரி சட்டங்கள் நம்ம இந்தியால இல்லைன்னு நினைக்கிறீங்க?
இந்த ஏற்கனவே வந்து பல படங்கள்லையும் சரி பல இடங்கள்ல வந்து நம்ம சுட்டி காட்டுறது வந்து அரபிய சட்டங்கள் சொல்கிறோம். நின்ன இடத்துல இவங்களை வந்து சுற்றணும் அப்படின்லாம் மக்கள் பேசிக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் அங்கே தூக்கு தண்டனையே இவங்க வந்து நிறுத்த சொல்லி பல வருஷ போராட்டங்கள் போயிட்டு இருக்கு. ஆனால் அதெல்லாம் பண்ணணும்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு கடுமையான சட்டங்கள் வேணும். இது ஒரு மூணு வருட ஜெயிலு இல்லைன்னா மூணு லட்ச ரூபா அபராதம், முப்பது லட்ச ரூபா அபராதம் அப்படின்னா அவங்க அழகாக கட்டிட்டு போயிடுறாங்க. இல்லை ஜெயிலில் போய் உட்காந்துட்டு திரும்ப வந்துருவாங்க, பெயிலில் வந்துருவாங்க. அதுக்கான வேல்யூவே இல்லை. அந்த பொண்ணோட பாதிப்பு வந்து பொண்ணோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாயிரும். ஸோ இதுக்கான சட்டங்கள் வந்து நம்ம என்ன பண்ணணுமோ அது வந்து சட்ட வல்லுநர்களும் சரி, மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தாகணும்.
இல்ல இப்போ பெண்கள் வந்து பெண்கள் மேலதான் குத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த திருச்சியிலேயே சொல்லியிருக்காங்க. அப்ப எந்த மாதிரிதான் பெண்கள் வந்து ட்ரெஸ் பண்ணணும், இல்ல எப்படிதான் அவங்க எப்பதான் வந்து வெளியே வருவாங்க?
இல்லை, அது ட்ரெஸ்ஸிங் சென்ஸுன்னு அது அவங்க கூட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் ஓவராக அந்த இது பண்ணுற மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணல அவங்க அப்படின்ட்டு. இது வந்து ஆண்களோட மனநிலை தான் எனக்கு தெரியும். அந்த ஒரு ஆணா நான் என்ன சொல்கிறேன்னா, ஆண்களோட மனநிலை மாறணும் முதல்ல. ட்ரெஸ்ஸிங் பற்றி எதுவுமே இது பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து முஸ்லீம்ஸ் வந்து ஃபுல்லாக புர்கா போட்டு போகிறாங்க, அப்படி அதையும் பார்க்கணும். அதுக்காக எல்லாரையும் புர்கா போட சொல்ல முடியாது. ஸோ அவங்கவுங்களோட விருப்பம் தான் அது. என்ன ட்ரெஸ்ஸிங் பண்ணுறாங்களோ அவங்களோட விருப்பம், அந்த பார்வை தான் மாறணும்னு சொல்கிறாங்க.
சமீபத்துல இந்த ரேப் கேஸா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரி ஹராஸ்மெண்டா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள் தான் லைனா வந்துட்டே இருக்கு. அப்ப எந்த டைம்லயுமே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பே கிடைக்காதா?
<laughs> பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறதுக்குன்னு இது நிறைய வழிகள் இருக்கு. இருந்தாலும் தற்காப்புக்கு அவங்க பயன்படுத்துறத, தற்காப்பு கலைகளை கற்றுக்கிறணும். இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு அவங்களும் அவங்களே பாதுகாத்துக்க முடியும். ஏன்னா இன்னொருத்தர் வந்து பாதுகாக்கணும், ஒரு ஹீரோ வரணும், இது வந்து சினிமா கிடையாது. அவங்களும் அவங்களே தான் பாதுகாத்துக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. இப்போ ஒரு ஆணுக்கு பிரச்சனைனாலும் அவனே தான் பார்த்துக்கிறணும். அதனால தற்காப்பு கலைகள் இந்த மாதிரி என்னென்ன அவங்களுக்கு முடியுமோ அந்த பாதுகாப்பு வசதிகளை பெண்களும் பண்ணணும். அதே நேரத்துல ஆண்களும் கட்டுக்கோப்பா இருக்கணும்னு தான்.
நான் இப்ப எல்லாரோட ஒரு இதுவும் என்னன்னா வந்து கடுமையான தண்டனைகள் கொடுக்கணும். ஒண்ணு கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு மரண தண்டனை, இல்லைன்னா தூக்கு தண்டனை, இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும் அப்படின்றாங்க. இப்போ நீங்க வந்து இவங்க ரெண்டுத்துல எது கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க? என்ன சட்டங்கள் கொண்டு வரணும்?
மரணமும் தூக்கும் ஒன்று தான், ரெண்டும் தூக்குதல போட்டாலும் மரணம் தான். அதனால எனக்கும் அதான் தோணுது. ஒன்று தூக்கில் போடுறதோட டைரக்டா வேற ஏதாவது ஊசி போட்டு இந்த பண்றாலாம் பண்றாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு மரண தண்டனை கொடுக்கணும். ஒரு பாலியல் கொடுமைன்னு வந்துருச்சுன்னா அதுக்கு மரண தண்டனை கொடுக்கணும். ஏன்னா எல்லா வழக்கும் வந்து இந்த டெல்லி வழக்கு மாதிரி பெருசா வர்றதில்லை. இப்ப கொல்கட்டால வர்ற மாதிரி பெரிய வழக்கா வர்றதில்லை. அதனால நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. எவ்வளோதோ மீடியாவுக்கு வராத வழக்குகள் இன்னும் எவ்வளோதோ இருக்கு. ஆனா இந்த சட்டத்தை மரண தண்டனை அப்படிங்கிற ஒரு இதை வந்து கடுமையா கொண்டு வந்தாங்க அப்படின்னா அடுத்தடுத்த இது வந்து குறையும்னு எனக்கு தோணுது.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து பல விவரங்கள் வந்து பகிர்ந்து கொடுத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.